இப்போ நம்ம இன்டர்நெட்ல போய் ஏதாவது சர்ச் பண்ணணும்னா அது தேடுறதுக்கு ஒரு இது வேணும் இல்லையா? அதான் என்னது? Chrome, Google Chrome. அதான் என்னது? Google Chrome, Internet Explorer, Bing இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து என்னது? கூகுள் நம்ம சர்ச் பண்ணக்கூடிய சர்ச் என்ஜின்ஸ். இப்போ நாம நான் என்ன பண்றேன், ஆன்லைன்ல தான் இருக்கிறேன். இந்த புள்ளி ஒன்பது புள்ளி இருக்கு இல்லையா? இங்கெல்லாம் போன அவசியம் கிடையாது. கூகுள் குரோம் எங்க இருக்குது அங்க ஓபன் பண்ணிக்கலாம், கூகுள் ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்தாலும் இங்க ஓபன் பண்ணிக்கலாம் நான். சரியா? இப்போ கூகுள், இப்போ நான் கூகுள் எடுத்தேன்னா இப்போ இதுல என்ன பண்றேன்னா G O O G L E Google, Google போட்டேனா கீழே வருது பாருமா, Google Earth online, Google Earth அங்கே வருது இல்லையா? நான் டைப் பண்ண தேவையில்லை, இதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை என்ன செஞ்சுக்கலாம், கிளிக் பண்ணிக்கலாம். சரியா? அப்புறம் explore Google Earth, explore Google Earth இது கிளிக் பண்ண உடனே நம்ம நம்ம பூமி வந்து என்ன வடிவம்? என்ன வடிவம்? கோள வடிவம். என்ன வடிவம்? ஸ்பியர், கோள வடிவம் இல்லையா? அப்போ அந்த பூமி வந்து அதுக்கு மேல சேட்டலைட் இருக்கு இல்லையா? அந்த சேட்டலைட் மூலமா போட்ட.